ஏன் சொல்கிறேன்னா, தர்மத்தினுடைய வலிமை அப்படிப்பட்டது. கூட இருந்த கணவனால் காப்பாற்ற முடியல பார். அதனால தான் நான் சொல்கிறது, உன் பொண்டாட்டி காப்பாற்றாது, உன் பிள்ளைங்க காப்பாற்றாது, நீ செய்த தர்மம் காப்பாற்றுன்னு சொல்கிறேனே, அதுக்கு இதுதான் அடையாளம். ஏன்னா புருஷங்காரன் பக்கத்தில் தாங்கிறாரு, பொண்டாட்டின்னு காப்பாற்ற முடிஞ்சுதா? முடியல. பிள்ளைங்களால் காப்பாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் இவங்க 5 வருஷமாக பாடுபட்டு செய்த தர்மம் இவங்களை காப்பாற்றிச்சு. ஆனால் அவங்க நினச்சிங்கிறாங்க நான் காப்பாற்றணும், என்னால் முடியாது. இதான் உண்மை. ஓ, இவங்க ஒரு 5 வருஷமாக சமையல் செய்கிறாங்க. இவங்க வீட்டுக்காரர் அவருக்கு டெய்லரிங் வேலை நான் தான் கற்றுக் கொடுத்தேன். இன்றைக்கி கடை வச்சுக்கிறாரு. அவருக்கு 3 பொம்பளை பசங்க இருக்குது. போன வாரம் ஒரு பொம்பளை பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஆகிருக்குது. ஆனால் அவர் டைலர் வேலையும் என்கிட்ட கற்றுக்கினார், ஆன்மீகமும் இப்போ என்கிட்ட கற்றுக்கிறார், என்கிட்ட உபதேசம்லாம் வாங்கிக்கிறார். ஆனால் இந்த அம்மா வந்து உபதேசம் வாங்கலை. வாங்காமையே இங்கே தர்மத்துக்கு அன்னதானம் தர்மம் பண்ணின்னுக்கிறாங்க அவங்க. இது ஒரு 5 வருஷமாக இங்கே செய்கிறாங்க அவங்க. இந்த அம்மா சமையல் செய்கிறாங்க. மாதம் மாதம் பௌர்ணமியாக இருந்தால் அவங்க வீட்டில் எவ்வளோ வேலை வெட்டிகள் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேனோ அதை தட்டாமல் வந்து இங்கே செய்வாங்க. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஏன் நான் தர்மத்தை பற்றி அவ்வளோ வலிமையாக பேசுகிறேன், ஏன் தர்மத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் இதை பற்றி பேசுகிறேன். போன வாரம் அவங்க பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நோட்டீஸ் வைக்கிறதுக்கு போனாங்க. அந்த நோட்டீஸ் வைக்க போய் அவங்க வரும்போது 100 பெட்ரூம் 100 அடி ரோட்டில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஆக்சிடெண்ட் எப்படி ஆச்சு? அவர் வீட்டுக்காரரும் அந்த அம்மாவும் பின்னாடி உட்காந்து போகிறாங்க. அவர் வீட்டுக்காரர் வண்டி ஓட்டின்னு போகிறார். இன்னொரு பையன் எத்தனை வந்து பைக் ஓவர் ஸ்பீடில் அடித்தான். அடித்த உடனே அவருக்கு ஒன்றுமே ஆகலை, அந்த பையனுக்கு ஒன்றே ஆகலை. ஆனால் இந்த அம்மாவுக்கு கீழே 5 பல்லு உடஞ்சி இங்கே மேலே குத்திக்கின்னு வெளியே வந்துச்சு, உடஞ்சி போச்சு. ஃபைனல் கார்டு எலும்பு உடஞ்சி போச்சு. ஆனால் இந்த அம்மா விழும்போது என்ன கத்தின்னு, கடவுளேன்னு கத்தலை, புருஷனேன்னு கத்தலை, பிள்ளைங்களேன்னு கத்தலை, அப்பா என்னை காப்பாற்றுப்பான்னு வந்தாங்க. இது எனக்கு 10 மணிக்கு நியூஸ் தெரிஞ்சது. நான் உடனே ஒரு ஆள் அமிச்சேன், என்ன ஏதுன்னு போய் பாருங்க அப்படின்னு. திருப்பி மறுநாள் காலையில் நான் போனேன். போயிட்டு ஒன்றும் பயப்படாத, எதுவுமே ஆகாது. டாக்டர் 1.5 லட்ச ரூபாய் கேட்குறாரு ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு. நான் சொன்னேன், ஆப்ரேஷன்லாம் வேணாம், ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். மறுவாரம் இந்த ஆக்சிடென்ட் நடந்த மறுவாரம் பொண்ணு ஃபங்க்ஷனு, முகமெல்லாம் தையல். எப்படி வந்து ஃபங்க்ஷனில் உட்காருவாங்க, எப்படி அந்த ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம். நான் சொன்னேன், ஒன்றும் பயப்படாத, இந்த தையலே தெரியாது, அடையாளமே இல்லாத உட்காருவ. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச மறுநாள் உன்னை புத்தூர்கிட்டன்னு போய் ஆப்ரேஷன்லாம் வேணாம், கட்டு கட்டி எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஃபங்க்ஷன் முடியும் போது அவங்க முகத்தில் எந்த அடையாளமும் இல்லை.
அவ்வளோ தையல் போட்டிருந்தது, அதெல்லாம் இல்லை. இப்போ ஒரு கட்டு கட்டியாச்சு. இன்றைக்கி 10வது நாள். இன்றைக்கி போய் புத்தூருக்கு போய் இப்போ தான் வராங்க நேராக 2வது கட்டு கட்டிக்கணும். இதுக்கு என்ன காரணம், இது எப்படி இப்படிலாம் நல்லாச்சு அப்படின்னா, அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யாரையுமே நான் காப்பாற்ற முடியாது, அது என்னையே நான் ஏமாற்றிக்கிற கதையாகிடும். நான் அவரை காப்பாற்றுறேன் இவரை காப்பாற்றுறேன் அப்படின்னா நான் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் அவங்க எப்படி போச்சாங்க, என் மேலே இருக்கிற நம்பிக்கை அவங்கள காப்பாற்றிடுச்சு, நான் காப்பாற்றலை. இது இப்போ தான் புத்தூர் போயிட்டு வராங்க, 2வது கட்டு கட்டிக்கணும். இது ஒரு அதிசயமான விஷயம். ஏன்னா அந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா போய்ச்சவங்களே கிடையாது. இவங்களுக்கான ஆக்சிடெண்ட் அதோட மோசமான ஆக்சிடெண்ட். முகம் போய் ஒரு பொண்ணுக்கு தலையில் அடித்து அப்படியே நழுகின்னு போய் 10 அடி போய் பிளாட்ஃபார்மில் முட்டிக்கு நின்னா எப்படி இருக்கும்? பின்னாடி வர வண்டிக்காரன் ஏற்றிட்டோம். ஆனால் ஒன்றுமே ஆகாத தப்பிச்சாங்க. அவருக்கும் ஒன்றுமே ஒரு அடியும் இல்லாத போச்சு. இப்போ புத்தூருக்கு போயிட்டு வராங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, தர்மத்தினுடைய வலிமை அப்படிப்பட்டது. கூட இருந்த கணவனால் காப்பாற்ற முடியல பார். அதனால தான் நான் சொல்கிறது, உன் பொண்டாட்டி காப்பாற்றாது, உன் பிள்ளைங்க காப்பாற்றாது, நீ செய்த தர்மம் காப்பாற்றுன்னு சொல்கிறேனே, அதுக்கு இதுதான் அடையாளம். ஏன்னா புருஷங்காரன் பக்கத்தில் தாங்கிறாரு, பொண்டாட்டின்னு காப்பாற்ற முடிஞ்சுதா? முடியல. பிள்ளைங்களால் காப்பாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் இவங்க 5 வருஷமாக பாடுபட்டு செய்த தர்மம் இவங்களை காப்பாற்றிடுச்சு. ஆனால் அவங்க நினச்சிங்கிறாங்க நான் காப்பாற்றணும், என்னால் முடியாது. இதான் உண்மை. ஓ
ஐயா, ஆன்மீக சாதனை செய்கிறவங்க சைவத்தில் ஏதாச்சும் தவிர்க்க வேண்டிய உணவு, எடுத்துக்க வேண்டிய உணவு அதிகமாக அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கு?
சொல்லுப்பா. ஆன்மீகத்தில் வந்தாவே சைவ உணவுக்கு போகணும். அசைவ உணவு சாப்பிட்டான்னா அவனுக்கு ஆன்மீகம் வராது. ஏன்னா முரட்டை எதை சாப்பிட்றியோ அதுதான் உனக்கு ரத்தமாகுது உன் உடலில். அந்த ரத்தம் தான் உன் குணங்களை உருவாக்குது. அப்போ நீ சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா சாந்தமான குணம் வரும். அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா மொட்டத்தனமான குணம் வரும். அது ஆன்மீகத்துக்கு உதவாது.
இந்த சைவத்தில் தவிர்க்க வேண்டியது அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சைவ உணவுன்றது சாந்தமான உணவு. இப்போ ஒரு கீரை வந்து உங்களை இடிக்குமா? ஆடு வந்து இடிக்கும், மாடு வந்து இடிக்கும். அதை இடிக்கிறத சாப்பிட்டீங்கன்னா நீயும் போய் இன்னொருத்தரை இடிப்ப. இது சாந்தமான பொருள்கள், கீரை, காய்கறி, தயிர், மோர், இதெல்லாம். அதனால் அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது நம்ம குணமும் சாந்தமாக இருக்கும். எல்லாம் சேர்த்துக்கலாம். அது பாப்பான்னு சொல்கிறது, பூண்டு சாப்பிட மாட்டேன், வெங்காயம் சாப்பிடுவான்னு சேர்த்து விடுவான். நீ எல்லாத்தையும் சேர்த்துக்கோ. ஆனால் ஆட்டுக்கிட்ட, மாட்டுக்கிட்ட, கோழிக்கிட்ட, கொக்குக்கிட்ட, நாய்கிட்ட, நரிக்கிட்ட போகாத. அது மட்டும்தான் போதும்.